திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நால்வரை செம்பொருள் வாய்மைத்த தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் ஏழாம் திருமுறையாக சுந்தரமூர்த்தி நாயனார் பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு கொடுத்துருக்காரு.
மூர்த்தி நாயனார்
அவருடைய பாடல்கள்லாம் கோவிலில் போய் பாடினோம்னா சிவபெருமான் யார் அது சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடலை பாடுறதுன்னுட்டு நம்மளுக்கு உடனடியாக தேவையை பூர்த்தி செய்வார்.
பாடல்கள் வந்து பார்ப்பாங்க.
இது திருக்கடவூர் வீரட்டம். நாங்கள் இந்த ஊருக்கு நாங்கள் போயிருக்கோம்.
வீரட்டவன தலத்தில்
இந்த க தலத்துக்கு திருக்கடவூர் போயிட்டு அங்கே நல்லா சாமி சேவிச்சுட்டு வந்தோம்.
திருக்கடவூர் வீரட்டம் பண் நட்டராகம்
நல்லா அருமையான கோயில். அதாவது திருக்கடையூர்லேருந்து கொஞ்சம் தூரம், காடு இது வந்து.
ஒரு நாலு கிலோமீட்டர்
ஆகையினால அந்த காட்டில் கோயில் கொண்டிருக்காரு திருக்கடவூர். இப்போ எல்லாம் கோயிலை சுற்றி வீடெல்லாம் நிறைய வந்துடுது, அழகாக இருக்குது. இந்த தலத்தில் பண் நட்டராகத்தில் பாடியிருக்காரு.
பண் நட்டராகம்.
இந்த பாடல்களை எல்லாம் பாடுங்க. இதையெல்லாம் பாடி சிவபெருமானாண்ட பாடணும்னு நினைக்கிறவங்க பாடுங்க. பாட முடியாதவங்க ஒரு முறைக்கு நாலு முறை கேளுங்க.
ஏழு
நம்ம சிவபெருமானுடைய நினப்பில் இந்த மணித்துளிகளெல்லாம் செலவு பண்ணோம்னு புண்ணிய லிஸ்டில் சேரும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பொடியார் மேனியனே புரிநூல் ஒரு பால் பொருந்த வடியார் மூயிலை வேல் வளர் அங்கையின் மங்கையோடும் கடியார் கொன்றையனே கடவூர் தனுள் வீரட்டத்தெம் அடிகேள் என்னமுதே எனக்கார் துணை நீ அலதே. பிறையாரும் சடையாய் பிரமன் தலையில் பலிகொள் மறையார் வானவனே மறையின் பொருள் ஆனவனே கரையாரும் இடற்றாய் கடவூர் தனுள் வீரட்டத்தெம் இறைவா என்னமுதே எனக்கார் துணை நீ அலதே. அன்று ஆளின் நிழல் கீழ் அறம் நால்வர்க்கு அருள் புரிந்து கொன்றாய் காலன் உயிர் தாய் மறையோனுக்கு மான் கன்றாரும் கரவா கடவூர் திரு வீரட்டத்துள் என் தாதை பெருமான் எனக்கார் துணை நீ அலதே. போராரும் கரியின் உரி போர்த்து பொன்மேனியின் மேல் வாராரும் முளையால் ஒரு பாகம் மகிழ்ந்தவனே காராரும் மிடற்றாய் கடவூர் தனுள் வீரட்டனத்து ஆரா என்னமுதே எனக்கார் துணை நீ அலதே. மையார் கண்டத்தினாய் மத மாவுரி போர்த்தவனே பொய்யா தென் உயிருள் புகுந்தாய் இன்னம் போந்தறியாய் கையார் ஆடு அரவா கடவூர் தனுள் வீரட்டத்து எம் ஐயா என்னமுதே எனக்கார் துணை நீ அலதே. மண்ணீர் தீவெளிகால் வரும் பூதங்கள் ஆகி மற்றும் பெண்ணொடு ஆணலியாய் பிறவா உரு ஆனவனே கண்ணார் உள்மணியே கடவூர் தனுள் வீரட்டத்து எம் அண்ணா என்னமுதே எனக்கார் துணை நீ அலதே. எரியார் புன்சடை மேல் இள நாகம் அணிந்தவனே நரியாரும் சுடலை நகு வெண்தலை கொண்டவனே கரியார் ஈர் உரியாய் கடவூர் தனுள் வீரட்டத்து எம் அரியா என்னமுதே எனக்கார் துணை நீ அலதே. காராரும் பொழில் சூழ் கடவூர் திரு வீரட்டத்துள் ஏறாரும் இறையை துணையாயெழில் நாவலர்கோன் ஆரூரன் அடியேன் அடி தொண்டன் உரை தமிழ் பாரோர் ஏத்தவல்லார் பரலோகத்து இருப்பாரே. பாரோர் ஏத்தவல்லார் பரலோகத்து இருப்பாரே.
திருச்சிற்றம்பலம் சுவாமி அமிர்தகடேஸ்வரர் தேவிய அம்மை.
திருச்சிற்றம்பலம். சுவாமி அமிர்தகடேஸ்வரர், அம்பாள் அபிராமி அம்மை. பார்த்தீங்களா, அருமையான தலம். நாங்கள் அந்த தலத்தில் போய் தான் சாப்பிட்டுட்டு நல்லா உக்காந்தோம். வந்து கோயில் திறக்கிறதுக்கு அவர் வர்றதுக்குள்ளே நாங்கள் உக்காந்து கோயில் நல்ல காற்று, சுற்றிலும் மரம் மட்டை நிறைய அருமையான அமைதியான சூழல் இருந்து பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் தூரம் வந்தோம்னா திருக்கடையூர். இது வந்து திருக்கடவூர். அதை அருமையாக அந்த பாடலை அந்த கோயிலில் பாடியிருக்காரு. எவ்வளோ ஆண்டு அனுபவித்து பாடியிருக்கார் பாருங்கள். இறைவனை அப்படி ஆராதிக்கிறார். எனக்கு நீ இல்லைன்னா யார் துணை, நீ அழாதே எனக்கு யார் அப்படின்னு அருமையாக பாடுறாரு. அவன் இல்லைன்னா நம்மளுக்கு வேறு யாரும் கிடையாது. அவன் ஒருத்தந்தான். இது தெரிஞ்சுக்குங்க. இருக்கும்போது எல்லாரும் வருவாங்க, இல்லாத போது யாரும் வரமாட்டாங்க. அவன் ஒருத்தந்தான். நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாம் தெரிஞ்சு எல்லா சாமியும் கும்பிடுவோம், எல்லாம் கும்பிடுவோம். கடைசியில் நம்மளை வந்து கடை தேற்றி கூட்டிகிட்டு போகிறவன் என் ஐயன் ஒருத்தன் மட்டும்தான், எங்கள் சிவபெருமான் தான். அந்த சிவபெருமானை நினச்சி அனைவரும் வழிபாடு பண்ணுங்க, பாடுங்க, படிங்க, கேளுங்க. தேவாரம் திருவாசகம் கேளுங்க. கேட்டால் அப்படி ஒரு செல்வம் பெருகும், நமக்கு வீடு பேரு கிடைக்கும், எல்லாம் நடக்கும். கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் உயர வழி பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.